ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you all a happy new year two thousand and twenty five. Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய பதினேழாவது பாசுரம் அம்பரமே தண்ணீரே. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் எப்படி அந்த கண்ணனை கூப்பிட போறா, அது மட்டும் இல்லாம எந்த திவ்ய தேசத்தை நம்ம அனுபவிக்க போறோம், ரொம்ப விசேஷமான திவ்ய தேசம். ஆழ்வார்களில் கடையான எங்கள் கலியன் திருமங்கை ஆழ்வார் திருஞான சம்பந்தரை சந்திச்ச திவ்ய தேசம். இதுல அவ ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷன்ல ஒரு முக்கியமான விஷயம் வேற நடந்தது. எந்த திவ்ய தேசம் எல்லாரும் கெஸ் பண்ணிட்டே இருங்கோ. Varun Srivatsan தயாரா இருக்கார். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்க போறார். எல்லாரும் அவரோட சேர்ந்து அதை அனுபவிக்கலாம்.
பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோறு அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கு எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரு மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோவானு உறங்காய் எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீ உறங்கேல் ஓரம்பாவாய். அதாவது அம்பரமே, அம்பரம்னா வஸ்திரம், துணி, தண்ணீர். தண்ணீரே நமக்கு எல்லாத்தையும் தரக்கூடிய பேசிக் கம்யூனிட்டிஸெல்லாம் தரக்கூடியவன் யாருன்னா எம்பெருமானாகிய நந்தகோபருடைய புத்திரனான நந்தகோபாலன எழுந்தின்றாய், நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலன்னா யாரு? நந்தனுடைய புத்திரனான கோபாலன் கிருஷ்ணர். அவர் தான் நமக்கு துணி உடுக்கிறதுக்கு, துணி குடிக்கிறதுக்கு ஜலம், பருகிறதுக்கு தீர்த்தம், சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய என்னுடைய எம்பெருமானான நந்தகோபாலனே நீ எழுந்திருங்களா. இப்ப பெருமாளை எழுப்புறா அந்த பாசுரத்துல, நந்தகோபாலா எழுந்திராய் அப்படிங்கிற அந்த எம்பெருமான எழுந்திருக்க சொல்றா. கொம்பனார்க்கெல்லாம்லாம் மாதர்களுக்கெல்லாம் குலவிளக்காய் இருக்கக்கூடிய எம்பெருமானே அவர்களுக்கெல்லாம் தலைவி யாருன்னா யசோதா பிராட்டி. யசோதா பிராட்டிய நீ அறிவுராய், ஓ மகனே பரத்துவமா இருக்கா அப்படின்றத காட்டுறா. அம்பரம் மூடருத்தோங்கி, அதாவது இந்த இடத்துல இன்னொரு அம்பரம்னா வானம்னு அர்த்தம். அம்பரம் வானம் அப்படின்னு பேரு. இந்த வானத்துல இருக்கக்கூடிய உலகம் இல்ல உனக்கே பரிசாக அளித்து உலகம் அளந்தான். உலகம் அளந்தானா வாமன அவதாரத்தை சொல்றா இந்த கஷேத்திரத்துல. மூடரு தோங்கி, மூடரு தோங்கினா உயர்த்தி அவன் அப்படியே அந்த காலம் மூன்று அழகங்களையும் மூடு அருத்தோங்கி மூன்று உலகங்களையும் அடியால் மூன்று அடியால் அளந்தான் அப்படிங்கிறாளாம். அப்படின்றது மூடரு தோங்கி. உம்பர் கோமானே, உம்பர் கோமானே நீ எழுந்தாத, நீ தூங்க வேண்டாம், நீ உன்னோட அண்ணா பலராமனும் இப்போது எழுந்திருக்கணும், நீ தூங்கக்கூடாதுன்னு பெருமாளை திருப்பள்ளி பெருமாளை பள்ளி எழுப்புறா. இப்ப முன்னாடி பாசுரங்கள தோழியார்களை பள்ளி எழுப்பினா இப்ப பெருமாளை பள்ளி எழுப்புறா. யாரு? கிருஷ்ணர். முதல்ல நந்தகோபரோட திருமாளிகைக்கு சென்று நந்தகோபருடைய வாழெல்லாம் பள்ளி எழுப்பினா இப்ப வந்து யாரு? பெருமாள் அவருடைய புத்திரர்களான பலராமனையும் கண்ணனையும் பள்ளி எழுப்புறா. இது பெருமாளை பள்ளி எழுப்பக்கூடிய பாசுரமா இருக்கு. இந்த கேத்திரம் வந்து திருக்காசி ஸ்ரீராம விண்ணகரம்னு பேரு. காயி ஸ்ரீராம விண்ணகர் கோவில் தாடாளான் கோவில் சீர்காழியின் பேரு. இந்த ஊர் பெருமாள் பேர் வந்து திரு இவர் உலகளந்த பெருமாள்னு பேரு. சீர்காழியில தாடாளான் அப்படின்னு பேரு.
தாயார் மட்டுவார் குயலின் பேரு. இந்த ஊர்ல தான் திருமங்கை ஆழ்வார் வந்து திருஞான சம்பந்தரை வென்று அவரிடம் வேலை பெற்றார். அது மட்டும் இல்லாம தன்னோட ஆராதன பெருமாளான வெண்ணெய் கண்ணனையும் பெற்றார். ஆசு கவி பெருமாள், நாலு கவி பெருமாள், சித்திரகவி பெருமாள்ங்கிற பட்டம் கிடைச்சவெல்லாம் பேர். விதவிதமா கவிகளை புனைவதில் வல்லவரை வந்து திருமங்கை ஆழ்வார். ஆசு கவி பெருமாள், சித்திரகவி பெருமாள், நாலு கவி பெருமாள்னு சித்திரகவி, மதுரகவி, ஆசுகவி, நாலு கவி இந்த நாலு பட்டத்தையும் பெற்றது இந்த சீர்காழி கஷேத்திரத்தில் தான். திருஞான சம்பந்தர் வாயால் புகழப்பெற்றார் திருமங்கை ஆழ்வார்னு பேரு. அவரை வாதில் வென்று தன்னுடைய வேலை இவர்கிட்ட பரிசா அளிச்ச கஷேத்திரம். இந்த கோவில் என்னன்னா பிரம்மா பிரம்மாவுக்கு வந்து ஒரு தடவை தன்னோட ஆயுள் படைக்கும் மீது ரொம்ப கர்வம் ஏற்பட்டுதான். ஆயுள்ல நான் ஒத்தந்தான் வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஆயுள்ல வந்து ரொம்ப நான் தான் சிறந்தவன், நான் இல்லாம இந்த இதுவே ஃபங்க்ஷன் ஆகாதுன்னாராம். உடனே ரோமசர்னு ஒரு மகரிஷி இருந்தாராம். ரோமச மகரிஷி கிட்ட இந்த கஷேத்திரத்துல தவம் இருந்த ஒரு ரோமச மகரிஷி சொல்றாராம், தன்னோட ஒரு ஒடு உன்னுடைய தன்னோட ஒரு முடி விழுந்தாதான் உன்னுடைய ஆயுளே முடியும்னு பிரம்மாவுடைய பிரம்ம கர்ப்ப பங்கம் பண்ணினாராம் அந்த கஷேத்திரத்துல. அதனால இந்த பெருமாள் வந்து பிரம்மாவுடைய செருக்கு அடைச்சி தானே படைப்புக்கெல்லாம் ஆதாரமா இல்லை, என்னுடைய இது இருந்தாதான் உன்னுடைய பிரம்ம கல்பமே முடியும், அவரை விட இவர் வந்து சிறந்தவர் அப்படி அதை என்ன சொல்றது பிரம்ம கர்ப்பம் கர்ப்பபங்கம் பண்ணின கஷேத்திரமா இருக்கு. தாயார் மட்டுவார் கோயிலில் தலவிருட்சம் பலாமரம்னு பேர் இந்த கஷேத்திரத்துக்கு. பலாமரம் ரொம்ப விசேஷம். மூலவர் தாடாளான்னு பேர், உலகளந்த பெருமாள்னு பேர் இவருக்கு. திரு திருமங்கையாழ்வார் வேலை பெற்ற கஷேத்திரம். சீர்காழியிலேயே மையத்துல இந்த கோவில் இருக்கு. காயு ஸ்ரீராம விண்ணகர்னு பேர் இந்த ஊருக்கு.
ஆண்டாள் நாச்சியார் எப்படியெல்லாம் அந்த கண்ணனை எழுப்புறா, அது மட்டும் இல்லாம திருக்காழி சீராம விண்ணகரம் மீண்டும் ஒரு அற்புதமான திவ்ய தேசம். உலகளந்த பெருமாள் திரிவிக்ரமனா பெருமாள் நம்மளுக்கு சேவை சாதிக்கிற திவ்ய தேசம். தாடாளன் அப்படின்ற திருநாமத்தோட திகழறார். திருஞான சம்பந்தர் கலியன், அதாவது திருமங்கை ஆழ்வாருக்கு அவருடைய வேலை கொடுத்த அற்புதமான நிகழ்ச்சி நடந்த திவ்ய தேசம். இது எல்லாத்தையும் இன்னைக்கு Varun Srivatsan ரொம்ப விசேஷமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். இன்னி முதல் நாள், வருஷத்துடைய முதல் நாளான இன்னைக்கு இப்படி ஒரு அற்புதமான திவ்ய தேச வைபவம் கொடுத்ததுக்கு Varun Srivatsan அவர்களுக்கு Katha Viruksha சார்பா நன்றிகள். திருமங்கை ஆழ்வார் மற்றும் திருஞான சம்பந்தருடைய சந்திப்பு, இந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படின்றத நம்ம கதவிருக்ஷாவுடைய ஆழ்வார்களும் அரங்கனும் நிகழ்ச்சியில வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதோடைய லிங்க் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் போடுறேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் அதையும் பார்த்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திருமங்கை ஆழ்வாருக்கு அந்த வேல் கிடைச்சது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னையோடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் is going to be new year special program. அதை எல்லாரும் மிஸ் பண்ணாம பாருங்கோ. இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.